ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே. நான் உங்கள் ஜெயலக்ஷ்மி. நிறைய பேர், நிறைய சிஸ்டர்ஸ் எனக்கு வந்து யூடியூப்பில் என்ன கேட்குறாங்கன்னா, வெயிட் லாஸுக்கான ரெமடிஸ் சொல்லுங்கள், நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் எதை பற்றி உங்களோட டிஸ்கஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான அதே சமயத்தில் லோ கலோரி டயட்டை பற்றி நான் பேச போகிறேன். இந்த டயட் வந்து நான் கொஞ்ச நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி தான் இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு ஒரு five K G weight ready reduce பண்ணியிருக்கேன் நான். இந்த வெயிட் ரிடக்ஷனுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, not only exercise, ஆக்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் என்னோடய டயட்டில் நான் கொண்டு வந்த ஒரு சில மாற்றங்கள். பல ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டயட்டு, விதவிதமான டயட்டு, அப்புறம் வந்து ஃபுட்டு ரைஸ் எடுத்துக்காமல் இருக்கிறது, தோசை இட்லியெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது, அது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி வெயிட் குறைச்சி மறுபடியும் வெயிட் ஏறி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் சரியாக இல்லாமல், தூக்கம் சரியாக இல்லாமல், அந்த மாதிரியெல்லாம் நிறைய விதத்தில் கஷ்டப்பட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு டயட், கரெக்டான ஒரு பாத்தில் நான் இப்போ போயிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. Because நான் வந்து I feel really healthy. இப்போது முதல்லலாம் வந்து டயட்லாம் க ரொம்ப லிக்விட் டயட்லாம் எடுத்துகிட்டு இருந்த டைம்லாம் இருந்தது. அந்த டய டயட்டில் இருக்கும்போது நான் வந்து பத்து கிலோ வரைக்கும்லாம் குறைஞ்சிருக்கேன். பட் அன்ஹெல்த்தியாக குறைஞ்சிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் என்ன மாதிரி ஒரு பாதிப்பு, எப்படி என்னோடய பாடி இம்பேக்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நிறைய என்னோடய இம்யூன் சிஸ்டம் பாதிக்கப்பட்டுச்சு. இம்யூன் சிஸ்டம் பாதிக்கப்பட்டதுனால என்ன ஆச்சுன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு வரக்கூடியது நம்ம ஒரு கிராஷ் டயட் எல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா. நம்ம வந்து இப்போது ரீசெண்ட் டைமில் கேரளாவில் கூட ஒரு ஒரு பெண் குழந்தை, ஒரு வந்து she young girl, நம்ம வந்து ரொம்ப டயட் பண்ணிட்டு இறந்து போனது நம்ம பார்த்தோம். ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். வெயிட் குறைக்கணும், நான் ஜீரோ சைஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் விதவிதமாக, அதாவது லைக் சாப்பிடாம வயிற்றை கட்டிட்டு நிறைய இருக்கிறாங்க. பட் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நானும் அது எல்லாத்தையுமே நிறைய டயட்ஸு நிறைய இதெல்லாம் தாண்டி வந்ததுனால நான் சொல்கிறேன், வெயிட் ரிடக்ஷன் அப்படின்றது ஒரு ஜீரோ சைஸாக இருக்கணும், நான் வந்து ரொம்ப தின்னாக இருக்கணும் அப்படிங்கிறத விட இப்போது இந்த விழிப்புணர்வு நமக்கு எப்படி இருக்கணும், என் கேர்ள்ஸுக்கும் சரி, இப்போ யாருக்காக இருந்தாலும் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபிட்டாக இருக்கேன், நான் வந்து ஆரோக்கியமாக இருக்கேன், எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் இருக்கேன் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அட் the same time நம்ம வந்து ஒபேஸாக இல்லாமல் கரெக்டாக வந்து ஒரு ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கணும். அது கூட நம்ம வயிற்றுக்குள்ளே நம்ம என்ன போடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் ஃபாலோ பண்ண வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதில் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது என்னென்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து நைட்டு டின்னர் வரைக்கும் இந்த டயட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய ஈஸியஸ்டான ஒரு சில விஷயங்களை பற்றி தான் நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். முதல்ல வந்து நம்ம மார்னிங் என்னென்ன எடுத்துக்கணும், breakfast நம்ம எப்படி எடுத்துக்கணும், காலையில் ஏந்திரிச்ச உடனே நான் என்னென்ன செய்வேன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னா காலையில் ஏந்திரிச்சாச்சுன்னா உடனே வந்து நான் வந்து ஒரு மூ- ரெண்டு டு மூணு கிளாஸ் தண்ணி குடிப்பேங்க. அதுக்குன்னு ஒரு அளவு கிளாஸ் வேறு வச்சுருக்கேன். நான் ஷூட்டிங் போகும்போதும் அந்த ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு போயிடுவேன். அந்த கிளாஸில் ஊற்றி குடிக்கும்போது எனக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கு, நான் இவ்வளோ தண்ணி குடித்தேன் அப்படின்றது எனக்கு தெரிய வரும். பாட்டிலில் குடிக்கும்போது நம்ம அந்த பாட்டில் அளவு வச்சு குடிக்கலாம். பட் என்னால் நிறைய குடிக்க முடியாது. நான் என்ன பண்ணுவேன், எந்திரிச்ச உடனேயே வந்து நல்லா அழகாக வந்து ஒரு ஃபுல் கிளாஸ் தண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துட்டு வாய் ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து அந்த ஒரு கிளாஸ் தண்ணியை குடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கொஞ்சம் நேரம் நடந்துட்டு அங்கங்கே எதனா ஒரு வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு கிளாஸ் குடிப்பேன். ஸோ காலையில் எழுந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல பல்லு ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே, ஏன்னா நைட்டு நான் ப்ரஷ் பண்ணிட்டு தான் தூங்குவேன். காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு ரெண்டு டு மூணு கிளாஸ் தண்ணி குடிப்பேன். குடித்த பிறகு ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி என்ன அந்த க அந்த டை என்னோடய டைம், காலையில் ஒர்க் போகிறேன், நான் ஷூட்டிங் போகிறேன்னா எனக்கு அவ்வளோ டைம் இருக்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் பிளான் பண்ணிப்போ ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் I make a juice. Weight reduction அப்படின்னு நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறேன்னா நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை பூசணி இருக்குது இல்லைங்களா, ஆஷ் கார்டு சொல்லுவாங்க. அந்த வெள்ளை பூசணியை எடுத்து ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணிவிட்டு அதை ஜூஸாக போட்டு அது வந்து அப்படியே ஃபைபரோடவே குடிச்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து அதை வடிகட்டி அதை அப்படியே குடிச்சிக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு ஃபேட் லாஸ், உங்களோட தொப்பையை குறைக்கிறதுக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயம் இந்த ஆஷ்கார்ட் ஜூஸ். நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு ஃபோர்டீன் டேஸ் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். பதினாலு நாள் நீங்கள் குடிங்க. இதை சாப்பிட்ட பிறகு ஹாஃப் அன் ஹவர் நான் எதையுமே எடுத்துக்க மாட்டேங்க, வயிறு காலியாக விட்டுருவேன். சம்டைம்ஸ் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் நான் காலையில் குடிச்சிட்டு ஷூட் போகிறேன்னா நான் அதை குடிச்சிட்டு அதை அப்படியே வயிறு வயிற்றுலையே அப்படியே அதை குடிச்சிட்டு நான் அப்படியே போயிடுவேன். ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் அதை வந்து எதனா ஒன்று சாப்பிட்றதா இருந்தால் அந்த ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் நான் எடுத்துப்பேன். தண்ணி குடிக்கிறதா இருந்தால் you can drink water. But இது வந்து ஒரு மார்னிங்காக ரொட்டீனாக நான் வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு இந்த ஒன் ஹவருக்கு அப்புறம் இதை சாப்பிட்டு முடிச்சு ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் நான் ஒர்க் அவுட் பண்ணுறதா இருந்தால், எதனா வாக் போகிறதா இருந்தால் போவேன். அதெல்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகு நான் வந்து என்னோடய breakfast breakfast இல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் கண்டிப்பாக இருக்கும். ப்ரோட்டீன் நான் எதுக்காக எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மசில் வந்து சேக் ஆகாமல் இருக்கிறது, அது ஷ்ரிங்க் ஆகாமல் இருக்கிறதுக்கு ப்ரோட்டீன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் வந்து ஒரு யங் ஏஜ்லேருந்து ஒரு ஆஃப்டர் ஃபார்ட்டி அந்த மாதிரி எல்லாம் வரும்போது அந்த ஏஜ் ஆக ஆக நம்மளுடைய மசில் மாஸ் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும்னா நமக்கு வந்து கண்டிப்பாக ப்ரோட்டீன் தேவை. ஸ்கின் சேக் ஆக ஆரம்பிக்கும், அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ப்ரோட்டீன் ரொம்ப முக்கியம். நான் வெஜிடேரியன் எடுத்துக்கிறவங்க அப்படின்னா, நான் நான் வெஜிடேரியன், நான் வந்து எக்கு கண்டிப்பாக சாப்பிட்டுடுவேன். எக் அவைலபிலிட்டி இருக்குது, எனக்கு வீட்டில் எக் இருக்குன்னா கண்டிப்பாக எக்கு தான் நான் ஃபஸ்ட்டு வந்து ப்ரோட்டீனுக்காக நான் எடுத்துப்பேன். ஒரு மூணு டு நாலு எக்கு வந்து கண்டிப்பாக மார்னிங் ஏர்லி மார்னிங் வந்து நான் கண்டிப்பாக சாப்பிட்டுடுவேன். அதில் வந்து மூணு எக்கு வந்து எக் ஒயிட்டு மட்டுமே சாப்பிடுவேன். ஒரு எக்கோட தான் எக் எல்லோவோட தான் சாப்பிடுவேன். ஆக்சுவலி எல்லோ வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க ரொம்ப ஃபேட்டு, கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்ட்டு. பட் எல்லோவில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஃபுல்லாக நிறைய முட்டையோட எல்லோ சாப்பிடாம ஒரு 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 நாலு எக் நம்ம சாப்பிட்றோம்னா நாலு எக்லோட ஒயிட், மூணு எக்கோட எக் ஒயிட் எடுத்துகிட்டு ஒரு எக்கோடது அந்த யாக்ஸோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா, எல்லோவோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிட்றவங்க என்ன சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எடுத்துக்கக்கூடியது ஃபுட்டஸ் லைக் சம்டைம்ஸ் நான் வந்து ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துப்பேன் காலையிலேயே. முளைக்கட்டிய பயறு, பச்சை பயிறு வந்து முளைக்கட்டி வச்சது ஸ்ப்ரவுட்ஸ் நமக்கு ஈஸிலி அவைலபிள், மார்க்கெட்டில் கூட உங்களால் வாங்கிக்க முடியும். நீங்கள் வீட்டில் வந்து அது முளை கட்டணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதை வாங்கிட்டு அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் லெமன் ஸ்க்யூஸ் பண்ணி இது எல்லாத்தையும் கட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் அப்படியே வந்து ஸ்ப்ரவுட்ஸில் வந்து அப்படி சாப்பிட்றது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா you can add some மாதுளை வந்து உடச்சி அதில் போட்டு அதையும் ஸ்ப்ரவுட்ஸையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸ்ப்ரவுட்ஸ் நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப நல்ல விஷயம், ஃபில்லிங்காக இருக்கும் உங்களுக்கு. நல்லா சூ பண்ணி கரெக்டாக வந்து அந்த பயிரில் இருக்கக்கூடிய அந்த அந்த இதை வந்து நம்ம வந்து மென்னி சாப்பிடும்போது நம்மளோட ஸ்டொமக் வந்து ஃபுல்லாக இருக்கிற மாதிரியும் இருக்கும், நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும். அடுத்ததாக சொல்ல போனோம்னா ஃப்ரூட்ஸ். ஃப்ரூட்ஸ் இந்த கோடை காலத்தில் அவைலபிளாக இருக்கக்கூடிய, நம்மளுடைய ரீஜியனில் நமக்கு அவைலபிளாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நமக்கு கிடைக்கிறது வாட்டர் மெலன். வாட்டர் மெலன் ரொம்ப நல்ல ஒரு விஷயங்க வெயிட் ரிடக்ஷனுக்கு. நம்ம உடலுக்கு தேவையான நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த வாட்டர் மெலன் மட்டுமே சாப்பிட்டு ஒரு சில செலிப்ரிட்டிஸ் லைக் நீங்கள் மிலன் சோமன் பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஃப்ரூட்ஸ் தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவர் ஃப்ரூட்ஸ் மட்டுமே தாங்க எடுத்துப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம இப்போ நம்ம கோடை காலத்தில் நமக்கு அவைலபிளாக இருக்கக்கூடிய வெயிட் ரிடக்ஷனுக்கு உதவக்கூடிய வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் நம்ம கன்சியூம் பண்ணோம்னா நமக்கு அது வந்து வெயிட் ரிடக்ஷனுக்கு ரொம்ப உதவும். நான் வந்து இந்த சீசனில் வந்து வாட்டர் மெலன் அதிகமாக எடுத்துப்பேன். சம்டைம்ஸ் ஒரு வேளை உணவாக மார்னிங் வந்து நான் வாட்டர் மெலன் ஒரு ஹாஃப் வாட்டர் மெலன் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை மட்டுமே சாப்பிடுவேன். ஜூஸாக கன்சியூம் பண்ணுறதோட அந்த ஃபைபரோட அதை நம்ம வந்து மென்னி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சொல்லிட்டீங்க, எனக்கு இட்லி தோசை இதெல்லாம் சாப்பிட்லன்னா எப்படி, நான் வந்து காலாகாலமாக இட்லி தோசை இதெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டு இருக்கேனே, இது இல்லைன்னா என்னால் கஷ்டம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அதுக்கும் நான் ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மளுடைய பச்சை பயிறு வச்சு நிறைய பேர் வந்து தோசை சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. நைட்டு வந்து பச்சை பயிறு ஊற வச்சுட்டு காலையிலே வந்து அதை அரைச்சி அதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு அது ஒரு தோசையாக சமைச்சு அதுக்கு ஒரு தேங்காய் சட்னி, இல்லை வந்து ஒரு தக்காளி சட்னி, ஒரு கார சட்னி, அந்த மாதிரி எதனா ஒன்று வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களோட வெயிட் லாஸுக்கு லோ கலோரியாக இருக்கக்கூடிய புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு உங்களுக்கு வயிற்றுக்குள்ளே போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடலை பருப்பு இருக்கு இல்லைங்களா, அது ஊற வச்சு இந்த பச்சை பயிறு வந்து எப்படி தோசையை நம்ம செய்கிறோமோ அதே மாதிரி காலையில் அரைச்சி அதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகு இதெல்லாம் போட்டு அது ஒரு தோசை மாதிரி ஊற்றி அதிலும் ஏதாவது ஒரு சட்னி வச்சு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இன்பிட்வீன் உங்களுக்கு இந்த மஞ்சிங் ஏதாவது சாப்பிடணும் அப்படியெல்லாம் தோணும். அதுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப அது எல்லாத்தையுமே தடுக்கிறதுக்கு இந்த ப்ரோட்டீன் ஃபில்டாக இருக்கக்கூடிய இந்த வெரைட்டி ஆஃப் தோசாஸ் இதெல்லாம் உதவும். யூஸ்வலாக நம்ம வந்து சாப்பிட்டு breakfast முடிச்சு இந்த ஒரு மத்தியானம் கேப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன் பிட்வீன் ஒரு லெவன் ஓ கிளாக் லெவன் தேர்ட்டிக்கெல்லாம் நமக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரியே இருக்கும், ஒரு ஃபீல் வரும், எதனா ஒன்று சாப்பிடணும் அப்படின்னு தோணும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் நீங்கள் தண்ணியை குடிக்கணும். ஆக்சுவலி லஞ்சில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து லஞ்ச் வரைக்கும் இருக்கிற டைமில் வந்து நீங்கள் குறைஞ்சது ஒரு மூணு கிளாஸ் தண்ணியாவது குடிக்கணும். அது வந்து நீங்கள் ஃபேட் லாஸ் வெயிட் லாஸை பற்றி நீங்கள் யோசிக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு two hours once one and half hours ஒன்ஸ்லேயே நீங்கள் வந்து ஒரு ஒரு glass full of water like அதை நீங்கள் வச்சு நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா உங்களோட உடல் வந்து வெயிட் குறையிறதுக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இந்த மஞ்சிங் இருக்கு இல்லையா, நடுவில் நடுவில் ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு தோன்ற அந்த ஃபீல் எல்லாம் நமக்கு வந்து இது வழியாக குறையும். நம்ம அது மட்டும் இல்லாமல் நம்ம மார்னிங் வந்து இந்த ப்ரோட்டீன் நம்ம நிறைய எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து நம்ம பாடியில் தேவையில்லாமல் நிறைய ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கிற அந்த ஒரு நினப்பெல்லாம் வராமல் தடுக்கும். பச்சை பயிர் தோசையெல்லாம் சாப்பிட்டேன்னா சில பேருக்கு பத்தாது, திருப்பி பசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு பசிக்கவே கூடாது, நல்லா ஃபில்லிங்காக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா best you go for millets. சிறுதானியங்கள். சிறுதானியங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், நம்மளோட அப்போது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளோட ஆன்சஸ்டர்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்த நம்ம ஊரில் நிறைய விளைஞ்சிட்டு இருந்தது இந்த சிறுதானியங்கள். ஏதோ ஒரு டைமில் அதெல்லாம் போய் நம்ம வந்து ரைஸ், கோதும்பு அந்த மாதிரி நம்ம வந்து முக்கியமாக அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி போக ஆரம்பித்தோம். ராகி எல்லாம் ஒரு டைமில் நாங்கள் சின்ன வயசில் ஊரில் கிராமங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகி வந்து நிறைய கன்சியூம் பண்ணுவோம். அரைச்சி கஞ்சியாக தருவோம், ராகி மால்ட்டா தருவாங்க, அப்புறம் ராகி தோசையாக போடுவாங்க. இந்த மாதிரி ஈஸியாக உப்பு போட்டு வெறும் ராகி கஞ்சி மாதிரி காய்ச்சி தருவாங்க. அதில் வந்து வெல்லம் ஆட் பண்ணி அது ஒரு ஸ்வீட்டாக ராகி அது குக் பண்ணி தருவாங்க. இந்த breakfast சீரீஸில் அடுத்து என்ன நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓட்ஸ். ஓட்ஸ் வந்து நம்ம பேக்கெட்டாக ஒரு பிராண்டட் ஓட்ஸ் வந்து கடையில் கிடைக்கிறது அந்த ஓட்ஸை பற்றி நான் சொல்லலைங்க. ஸ்டீல் கட் ஓட்ஸ் நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். அந்த ஓட்ஸ் வாங்கி நைட்டு ஊற போட்டுட்டு காலையிலேயே அந்த ஓட்ஸில் வந்து நம்ம வந்து ஒரு பனானா ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் வேறு எதனா ஒன்று பெரிஸ் அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஆட் பண்ணி அது ஒரு ஷேக் மாதிரி பண்ணி அடித்து அதை குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. ஓட்ஸ் வந்து நம்ம மில்க் ஷேக்காக சாப்பிட்லாம், வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி ஓட்ஸ் சாப்பிட்டுக்கலாம். இப்போது நம்மளுடைய healthy breakfast ஒரு வெயிட் குறைக்கிறதுக்கான ஒரு டயட் பிளான் பற்றி நம்ம பார்த்தோம். எப்படி நம்ம வந்து அதிகமாக நிறைய கண்டது எல்லாத்தையுமே இந்த மன்ச்சிங் எல்லாம் இல்லாமல் நிறைய வந்து கண்டதெல்லாம் சாப்பிடணுன்ற ஒரு தோன்றுதல் நமக்கு இல்லாமல் நம்ம வந்து அந்த டே முழுக்க ஆக்டிவாக இருக்கிறதுக்கு லோ கலோரி பட் ஹெல்த்தியாக இருக்கணும், ஆரோக்கியமாக ஃபீல் பண்ணக்கூடிய வெயிட் குறைக்கக்கூடிய தொப்பையை குறைக்கக்கூடிய உணவு வகைகளை பற்றி நம்ம வந்து இந்த சீரீஸில் பார்க்குறோம். Thanks for வாட்சிங் my video.